ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை போல அம்மா பேர அம்மா பேரை சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் கீழே இங்க இருக்கின்றவரை போல எங்களுடைய தலைவர் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன் நான் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது எல்லா தொலைக்காட்சியில் நீங்கள் பாருங்கள் பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்போ கேட்டதும் கிடையாது அவர் மற்ற சொல்லுவதும் கேட்க மாட்டார் தனக்கும் கிடையாது அது வேண்டாம் தப்பாக போயிடும் வேண்டாம் அதிகமாக பேசணும் அவர் வேறு விமர்சனம் ஒரு ஒருமையில் பேசினான்னு சொல்லுவார் ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்லை நீங்கள் வந்த பாதை வேறு நாங்கள் வந்த பாதை வேறு நீங்கள் வரும்போது உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா திமுக தலைவராக இருந்தார் அழகாக சீட்டு கொடுத்தாரு உங்கள் அப்பாவுடைய செல்வாக்கில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க துணை முதலமைச்சர் ஆனிங்க திமுக தலைவரானுங்க உங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்கே இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு கிளை செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநில பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் கூட்டத்தில் போனால் நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணானுடைய மகன் உங்கள் அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியுது உங்கள் அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற Abre da né?